ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நல்ல டேஸ்டியான எம்டி குஸ்காவும் அதோடவே சூப்பரான ஒரு எக் கிரேவியும் தாங்க பார்க்க போகிறோம். ரெண்டுமே ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. ஃபஸ்ட்டு குஸ்கா செய்கிறதுக்காக நான் ஜீரக சம்பா ரைஸ் தான் இன்றைக்கி யூஸ் பண்ணிக்க போகிறேங்க. 2 டம்ளர் அளவுக்கு ஜீரக சம்பா ரைஸ் வந்து நான் ஊற வச்சுக்க போகிறேன். இது அப்ராக்சிமேட்டாக ஒரு 400 கிராம் அளவுக்கு உங்களுக்கு ரைஸ் கிடைக்கும். இப்போ 2 டம்ளர் அளவுக்கு ரைஸ் எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 10லேருந்து 15 நிமிஷம் போல் ஊற வச்சுக்கலாம், இருக்கட்டும். இந்த பக்கம் ஒரு 6 முட்டையை ஸ்டவ்வில் வந்து வேக போட்டிருக்கேங்க எக்கறி செய்யறதுக்காக. இப்போ முட்டை வேகிறக்குள்ளேயே இந்த பக்கம் நம்ம கறி ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பில் பேன் வச்சுருக்கேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு பிரிஞ்சி இலை ஆட் பண்ணிக்கலாங்க. பிரிஞ்சி இலை ஒன்று சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு பட்டை ஆட் பண்ணிக்கலாம். 4 கிராம்பு சேர்த்துக்கலாம். இதோடவே 2 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் போல் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். 3 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா மிக்சியில் லைட்டாக ஒரு பல்ஸ் விட்டு வெங்காயத்தை எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் நல்லா பாதி அளவுக்கு வதங்கி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வந்து டிரான்ஸ்பரண்ட் ஆயிடுச்சு, நல்லா வதங்கிட்டு இருக்கு. இதோடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டேன். இதோடவே 3 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளியையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்து ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுட்டேன். இதோடவே ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துக்கலாங்க. 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகாய் பொடியையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுறேன். இப்போ பொடி சேர்த்து ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கலாங்க. பொடி சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டேன். இப்போ இதோடவே ஒரு 1/4 கப் போல் தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி அரைச்ச மிக்சி ஜாரை அலசி ஒரு 1/4 கப் போல் தண்ணி சேர்த்துருக்கேன். இதோடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் போல் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ உப்பு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இதோடவே ஒரு அரை கப் போல் தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு இதோடவே கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு அரை கப் போல் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா வந்து நம்ம கறியை கொதிக்க விட்டுக்கலாங்க.
இப்போ பாருங்க, நம்மளோட கறி நல்லா கொதிச்சிட்ருக்கு. நல்லா ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகிட்டு நல்லா எக் கறி ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ இதுலேயே நம்ம வேக வச்ச முட்டையை நல்லா கீரல் போட்டு வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். முட்டையை சேர்த்துட்டு மல்லித்தலை வந்து தூவி விட்டுக்கிறேன். நான் ஒரு 6 முட்டை போல் சேர்த்துருக்கேன். நம்ம கிரேவியோட அளவுக்கு ஒரு 7லேருந்து 8 முட்டை பக்கம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். மல்லித்தலையையும் தூவி விட்டுட்டு மூடி போட்டு வச்சுருவோம். ஒரு 2 நிமிஷம் போல் அப்படியே மூடி போட்டு இருக்கட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி எக்கை அப்படியே நல்லா திருப்பி விட்டுக்கலாம். நல்லா மசாலாலாம் உள்ளே இறங்கி கிடைக்கட்டும். மறுபடியும் மூடி போட்டு வச்சுருவோம். அவ்வளோதான், நல்லா டேஸ்டியான எக் கறி ரெடி ஆயிடுச்சுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா ஒரு 5 நிமிஷம் போல் அப்படியே மூடி போட்டு வச்சுருந்தேன். நல்லா ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகிட்டு நம்மளோட சூப்பரான எக் கறி ரெடி ஆயிடுச்சு. நல்ல சிம்பிளான டிஷ் தான், ஆனால் டேஸ்ட்டாக இருக்குங்க. இது சப்பாத்தி கூட பூரி கூட வச்சு சாப்பிட்றக்கும் இட்லி தோசையோட வச்சு சாப்பிட்றக்குமே ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குங்க. வெறும் சாதத்தோட நீங்கள் கிரேவியையும் எக்கையும் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம குஸ்காவோட இன்னைக்கு வந்து சர்வ் பண்ண போகிறோம். அவ்வளோதான், நல்ல டேஸ்டியான எக் கறி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம குஸ்கா வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. இருக்கட்டும். அடுப்பில் குக்கர் வச்சுருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு பிரியாணி இலை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பட்டை துண்டு ஆட் பண்ணிக்கலாங்க. 4 கிராம் ஒரு அன்னாச்சி பூ ஆட் பண்ணிக்கலாம். 5 கிராம்பு சேர்த்துக்கிறேன். 2 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். நான் சொல்லியிருக்கிற அளவுகளெல்லாம் 4லேருந்து 5 பேர் தாராளமாக சாப்பிடலாம். இதுலேயே கொஞ்சமாக ஜாவித்ரி சேர்த்துக்கிறேன். ஜாவித்ரி சேர்த்துட்டு 3 பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா நிறம் மாறி கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும், அந்த அளவுக்கு வெங்காயத்தை வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிறது தான் நம்மளுக்கு குஸ்காக்கு டேஸ்ட்டே. இப்போ பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன். நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. நம்ம போட்ட வெங்காயம் அப்படியே பாதி ஆகணும். இப்போ இதோடவே 2 டேபிள் ஸ்பூன் போல இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டேன். இதோடவே 3 தக்காளி பழம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் எந்த அளவுக்கு எடுத்தோமோ அதே அளவுக்கு தக்காளியையும் சேர்த்துனோம்னா குஸ்காக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இதோடவே 2 டீஸ்பூன் போல் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருவோம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே அரைக்கை அளவுக்கு மல்லித்தலை, அரைக்கை அளவுக்கு புதினாவை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். மல்லி புதினாவையும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நம்ம வெங்காயம் தக்காளியோடையே மல்லி புதினாவையும் நல்லா வதக்கி எடுக்கும்போது குஸ்கா நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதோடவே அரைக்கப் போல் தயிர் சேர்த்துக்கிறேங்க.
தயிர் சேர்த்துட்டு நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுக்கலாம். தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். ஒரு 5 நிமிஷம் போல் அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா தொக்கு மாதிரி நம்மளுக்கு கிடைக்கட்டும். இப்போ பாருங்க, நல்லா வந்து கலந்து விட்டுட்டேன். நல்லா தொக்கு மாதிரி ரெடி ஆயிடுச்சு. தக்காளி எல்லாம் நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ இதோடவே நம்ம ஊற வச்சிருந்த ரைஸை நல்லா தண்ணி இல்லாமல் சுத்தமாக வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ ரைஸ் சேர்த்துட்டேங்க. நான் ஒரு டம்ளர் ரைஸுக்கு 1.5 டம்ளர் போல் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். ஜீரக சம்பா ரைஸுக்கு நீங்கள் எப்பவுமே ஒரு டம்ளர் ரைஸுக்கு 1.5 டம்ளர்லேருந்து 1.75 டம்ளர் தண்ணி சேர்த்துனீங்கன்னா தான் சரியாக இருக்கும். இப்போ இதோடவே தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு 1.5 டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. லைட்டாக கரிக்கிற மாதிரி இருக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும் சாதம் வெந்து வரும்போது. இப்போ அவ்வளோதான், நல்லா கலந்து விட்டுட்டேன். குக்கர் மூடி போட்டு மூடி விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. நான் ஒரு விசில் விட்டு 10 நிமிஷம் அப்படியே ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருந்தேன். இப்போ அவ்வளோதான், விசில் நல்லா அடங்கிருச்சு. நம்மளோட சூப்பரான ஜீரக சம்பா குஸ்கா ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நம்ம நான்வெஜ் எதுவும் சேர்க்காதனால டேஸ்ட்டு எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்படியே நம்மளுக்கு நான்வெஜ்ஜு பிரியாணி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். இப்போ அவ்வளோதான், நல்லா சூப்பராக பளபளன்னு நம்மளோட ஜீரக சம்பா குஸ்கா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. பார்க்கவே எவ்வளோ டெம்டிங்காக இருக்குது, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நம்ம செஞ்சிருக்கிற ஜீரக சம்பா குஸ்காக்கு நம்ம ரெடி பண்ணியிருக்கிற முட்டைக்கறி சூப்பராக இருக்கும். இதே போல் நீங்களும் ஜீரக சம்பா குஸ்காவும் முட்டைக்கறியும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.